Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஆடி தேங்காய் சுடுதல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சேலம் சைடு அப்புறம் தருமபுரி அந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் வந்து விதை விதைக்கிற டைம் இல்லைங்களா, அதனால் இந்த தேங்காய் சுடுதல் நோம்பி வந்து கொண்டாடுவாங்க. அப்புறம் புதுசாக கல்யாணம் ஆனவங்க அதெல்லாம் அவங்கள வர வச்சுட்டு, அதாவது தலை ஆடின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இதை வந்து பிரசாதமாக சாமிக்கு வச்சு படைப்பாங்க. எல்லா மதத்துக்காரங்களும் இந்த தேங்காய் சுடுதல் செஞ்சுட்டு அவங்கவுங்க இஷ்டப்பட்ட தெய்வத்துக்கு வச்சு படைப்பாங்க. ஏன்னா வெள்ளாமை நல்லா விளையணும் அப்படின்ட்டு. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவ்வளோதான். இன்னும் வேறு ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா எனக்கு தெரியல அவ்வளோக்கு. நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் ஏதாவது பண்ணுங்கள். இப்போது இந்த தேங்காய் சுடுதல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்களுமே இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டில் அது எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி நான் செஞ்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தேங்காய் நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து இந்த கல்லில் நல்லா சொர சொரப்பான கல்லை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அப்படியே ஷைனிங்காக அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு வந்து தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன். தேங்காய் உள்ளே போடும்போது நான் அப்புறமா சொல்கிறேன். இது வந்து எள், கருப்பு எள் இருந்தால் எடுத்துக்கோங்க. என்கிட்ட வெள்ளை எள்ளு தான் இருந்தது. கண்டிப்பாக இதெல்லாம் எடுத்துக்கணும். அப்புறம் அதுக்கப்புறமா அவல், அவல் தான் சேர்ப்பாங்க எங்கள் வீட்டிலலாம். அதே மாதிரி நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமா வெல்லம், நாட்டு சர்க்கரை, வெல்லம், எது வேணாலும் இந்த அஞ்சு பொருள் மட்டும்தான் போட்டு செய்வாங்க. இப்போ வாங்க அந்த தேங்காய் சுடுறதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அந்த தேங்காவில் ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் பெரிய கண்ணாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அந்த மேலே இருக்கிற தோல் எடுத்துகிட்டு பாருங்கள். அது வந்து ஒரு நல்லா ஓட்டை போடுறதுக்கு ஈஸியாக வரும். கை வந்து பார்த்து கொஞ்சம் கவனமாக அதை வந்து நல்லா ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா அது வழியாக தான் நம்ம இப்போ இந்த எள், அவல் அதெல்லாம் போட போகிறோம். இப்போ தேங்காய் ஓட்டை போட்டு அந்த தண்ணி வெளியே எடுத்துக்கோங்க. தண்ணி வெளியே எடுத்துகிட்டு நான் இந்த மாதிரி ஒரு புனல் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா கையில் போடுறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நான் இப்படி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு போட்டுக்கிறேன். எல்லாம் ஒட்டுக்காக கலந்து கூட நீங்கள் அப்படியே நீங்கள் போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கெலாம் கொடு கொடுத்து மெது மெதுவாக அப்படியே போட சொன்னிங்கன்னா நல்லா ஜாலியாக போட்டுட்ருப்பாங்க. ரெண்டாவது அவல் போட்டுக்கோங்க. நான் ஒவ் அந்த ஒவ்வொரு தேங்காய் சைஸை பொறுத்து இந்த பொருள்லாம் தேவைப்படும். நான் ஒவ்வொரு பொருளும் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அல்லது மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். இப்போது எள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சரிசமமாக எடுத்துருக்குறேன். எள் எல்லாமே பச்சையாக தான் சேர்க்கணும். ஒரு சிலர் வந்து வறுத்து சேர்ப்பாங்க. அந்த மாதிரி வந்து நாங்கள் செய்ய மாட்டோம், இப்படி தான் செய்வாங்க. அப்புறம் பொட்டுக்கடலை.
கடைசியாக வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க, ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். ஒரு மூணு சாரி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் தண்ணி ஊற்றி அது நிறைஞ்சோடனே அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. அழிஞ்சல் குச்சி தான் இந்த வச்சு சுடுவாங்க தேங்காய். இந்த சைடு கோயம்புத்தூர் சைடெலாம் கிடைக்காது. அதனால் நான் அந்த கருவு சாரி நெல்லிக்காய் குச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த குச்சி எடுத்துருக்குறேன். எடுத்து நல்லா மேலே நல்லா தட்டி விட்டுக்கோங்க, அப்போ தான் டைட்டாக இருக்கும். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் தான் நான் சுட போகிறேன். இப்போ நீங்கள் தோட்டம்லாம் வச்சுருக்கிற மாதிரி இருந்தால் நிறைய விறகுலாம் போட்டு சுற்றிலும் நின்று ரவுண்டாக நின்று சுடுவாங்க, ஜாலியாக இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் அடுப்பில் இந்த மாதிரி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. சின்ன அடுப்பு இருந்ததுன்னா அதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம், கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷத்தில் திருப்பி திருப்பி விடணும். பக்கத்துலேயே நின்றுட்டு அந்த ஓடுலாம் நல்லா கருகி தீ பிடிச்சி வரணும். அப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உள்ளே இருக்கிற போட்ட பொருள்லாம் வந்து நல்லா வெந்துடும். நீங்கள் இந்த பொருளெல்லாம் போட்டுட்டு தேங்காவை ஒரு அரை மணி நேரம் விட்டிங்கன்னா அப்படியே அந்த பொருள் அவல் பருப்பு எல்லாம் நல்லா ஊறிடும். அதுக்கப்புறமா சுடும்போது நமக்கு உள்ளே இருக்கிறதெல்லாம் சூப்பராக வெந்து வரும். அந்த மாதிரி கொஞ்சம் அரை மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சுட்டுக்கோங்க. நாளைக்கு இந்த வீடியோ வந்து நான் சரி நாளைக்கு வீடியோ பார்க்குறவங்க யாராவது ட்ரை பண்ணுவாங்கன்னே நான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா சுற்றிலும் தீ பிடிச்சி நல்லா எரிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுருங்க. கும்பிட்டதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணி சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். நல்லா ஆறட்டும். இப்போ நான் கட் பண்ணி பா காட்டுறேன் பாருங்கள், உள்ளே எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்து வரும்ன்ட்டு. ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா வெந்துடும். சூப்பரான ஆடி தேங்காய் நம்ம ட்ரை பண்ணிட்டோங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.